Welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நேற்று இந்த குரூப் டூ ஸ்டடி பிளானை வந்து விட்டுருந்தோம். முக்கியம் எப்படி படிக்கிறதுன்றதை பற்றி வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து ஜிகேயில் வந்து படிக்கக்கூடிய வந்து லெசன்ஸையும் நம்ம வந்து போட்டிருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் டூ சம்மந்தமான ஒரு சில டவுட்ஸை வந்து ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. அதை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வீடியோ பதிவாக தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு ஆறு முக்கியமான டவுட்ஸ். ஓகேவா? நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக இருக்கக்கூடிய ஒரு ஆறு டவுட்ஸை தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நான் கிளியர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ கிளியர் பண்ணதில்ல, இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். ஓகே, ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான், சொல்யூஷன் நான் கொடுக்கல. இந்த சஜஷனை வச்சு உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான அழகான விஷயம் எது அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் அதை சஜஷனாக மட்டும்தான் எடுத்துக்கணும், அதை ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கூடாது. ஓகேவா? நிறைய போட்டியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா தான் போட்டி போட்டு தோற்பதற்கு மிக முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, ஒருத்தர் சொல்கிறத அப்படியே எடுத்துக்கிட்டு தான். அதுவும் போட்டியாளர்கள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா காம்படிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து யார் என்ன சொன்னாலுமே, இன்க்ளூடிங் உங்களுடைய வெல்விஷராக இருந்தாலுமே அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவா பண்ணோம் அப்படின்னா ஒரு சஜஷன். அந்த சஜஷனை வச்சு உங்களுக்கான சொல்யூஷனை நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்குங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஒரு சஜஷனை வச்சு சொல்யூஷனை மேக் பண்ணவங்க மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் பெரிய பெரிய வெற்றியை அடைந்தவர்கள் யார்கிட்ட கேட்டாலுமே சரி, அவங்க சொல்யூஷன் அவங்க தான் எடுத்திருப்பாங்க, சஜஷன் மட்டும்தான் அடுத்தவங்க கேட்டிருப்பாங்க. நம்ம அதேமாதிரி நம்ம வந்து மற்றவங்க கிட்ட கேட்க வேண்டியது சஜஷன் மட்டுமே தவிர சொல்யூஷன் கிடையாது. ஓகேவா? அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. அதனால் வந்து நான் கொடுக்கக்கூடியது கூட பார்த்தீங்கன்னா இது சொல்யூஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு சஜஷன். இந்த சஜஷனை வச்சு நீங்கள் ஒரு ஐடியா மேக் பண்ணி அதுக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இப்போ நான் வந்து ஒவ்வொரு சஜஷனாக வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னா, எந்த சப்ஜெக்ட் முதல்ல படிக்கலாம்? தமிழ் மேக்ஸ் அது சொல்லவே தேவையில்லை. நீங்கள் நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் தமிழ் மேக்ஸ் தான் படிக்கணும், அது எழுதப்படாத விதி, அதை விட்டுருங்க சார். மீதி ஜிகேயில் வந்து நான் எதை ஃபோக்கஸ் பண்ணோம்? ஓகேவா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் ஃபோர் தேர்வுலாம் வந்து யூனிட் எயிட்டை வந்து நிறைய பேர் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிருப்போம். ஆனால் யூனிட் எயிட் இப்போ வந்து நார்மலாக வந்து ஒரு எட்டு கொஷின் ஏழு கொஷின் ஒரு பாலிட்டி அளவுக்கு தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் எல்லாமே ஈக்குவல் அப்படின்னும் போது நம்ம வந்து ஜிகே பொறுத்த வரைக்கும் எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லை ஃபஸ்ட்டு எதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான். ஸோ என் அதாவது என்ன தான் உலகமே தலையாக நின்னாலும் சரி பாலிட்டி தான். பாலிட்டி ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த அஞ்சு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பாலிட்டியில் வந்து நம்ம ஒரு பத்து கொஷின் கேட்குறாங்க எக்ஸாமில், ஒரு எட்டு கொஷின் போட முடியுதுன்னா தமிழ்நாடு எட்டு கொஷின் போடும்.
ஓகேவா? ஏன் அப்படின்னா எல்லாருமே பாலிட்டி படிச்சிருப்பாங்க, எல்லாருமே வந்து பார்த்தா ஜாகிரஃபி படிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இதெல்லாமே வந்து எவர் கிரீன் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எந்த யூபிஎஸ்சி லெவலில் போனாலுமே பாலிட்டின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ஏன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்றது என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்னா, நம்ம அரசு ஊழியராக இருக்க போகிறோம் அப்படின்னா அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட போகிறோம் அப்படின்னும் போது அப்போது அந்த அரசமைப்பு சட்டம்னா என்னன்றதை நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் அதிலேருந்து எப்போவுமே வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த சப்ஜெக்டை நம்ம வந்து ஒமிட் பண்ணக்கூடாது, அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிரஃபி. ஓகேவா? ஸோ ஜாகிரஃபி ஏன் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னும் போது குரூப் டூ லெவல் எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாகிரஃபிலேருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே வந்து மேக்ஸிமம் டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஏழு லெசனை கவர் பண்ணி தான் கேட்குறாங்க. இப்போ ஒரு எட்டு கொஷின் வந்து ஜாகிரஃபிலேருந்து வருது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஷின் கிட்ட வந்து புக்ஸை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம எக்கனாமிக்ஸ் எடுத்துட்டோம், சயின்ஸ் எடுத்துட்டோம், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் எயிட்டு நேஷனல் மூணு எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்து புக்கை பேஸ் பண்ணி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஜாகிரஃபி கம்பேர் பண்ணும்போது அந்த ஏழு லெசனை கவர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குரூப்பில் கேட்கக்கூடிய ஜாகிரஃபி கொஸ்டினில் ஒரு seventy to seventy five percentage of கொஸ்டினுக்கும் நம்மளால் ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா படித்ததுலேருந்து கொஸ்டின் வருதுன்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம், செகண்ட் சாய்ஸாக வந்து ஜாகிரஃபி. ஸோ ஃபஸ்ட்டு பாலிட்டி, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாகிரஃபி. ஓகேவா? அடுத்தது மூணாவதாக நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா national movement or history. National movement or history. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவில் போகக்கூடிய சப்ஜெக்ட். ஓகே, ரெண்டுமே ஒரு ஃப்ளோவில் போகக்கூடிய சப்ஜெக்ட். ஓகேவா? அதுவும் இல்லாமல் அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஒன் கண்டினியூ. இப்போது நம்ம ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு நேஷ்னல் மூமெண்ட் படித்தாலுமே கன்வே ஆகிடும், நேஷ்னல் மூமெண்ட் படிச்சுட்டு ஹிஸ்ட்ரி படித்தாலுமே கன்வெர்ட் ஆகிடும். ஓகேவா? இந்த ஹிஸ்ட்ரியும் நேஷ்னல் மூமெண்ட்டும் கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டுத்தில் எது பெட்ரு? ரெண்டுமே பெட்ரு தான். பட் அந்த ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து நேஷ்னல் மூமெண்ட் வந்து பார்த்தோன்னா படிக்கிறது நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு சுதந்திர போராட்டத்தை பற்றி படிக்கும்போது ஒரு ஆர்வம் நமக்கு வந்து நிறைய இருக்கும். அந்த இன்வால்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கட்டும். ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரக்கூடிய எதுனா நேஷ்னல் மூமெண்ட் தான். அதுமாதிரி டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும். நம்ம படிக்கிறது அடுத்தடுத்த ஸ்டோரி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் குப்தர்கள் எடுத்துக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா சமுத்திரகுப்தர் பற்றி நம்ம ஒரு பத்து நிமிஷம் படிச்ச பிறகு தான் அடுத்தது என்ன வருவாங்க, இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ அந்த மாதிரி ரொம்ப லேக் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஆனால் அந்த லேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதில் இருக்காது, நேஷ்னல் மூமெண்ட் இருக்காது. டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸாக போயிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நீங்கள் எதை சூஸ் பண்ணால் நேஷ்னல் மூமெண்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நாலாவது வந்து ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ்லேருந்து எப்படி ஏடா கூடமாக கொஷின் கேட்டாலும் சரி, எக்கனாமிக்ஸை நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேவா? இந்த முதல் ஃபைவ் சப்ஜெக்ட், இந்த அஞ்சு சப்ஜெக்டை நான் சொன்ன ஆங்கிளில் படிச்சுக்கங்க. இது வந்து ஜஸ்ட் சஜஷன். ஆனால் இதை நீங்கள் எப்படி மாற்றி மாற்றி படித்தாலும் ஓகே சார், எனக்கு வந்து பாலிட்டியில் இந்த ஆர்டிக்னாலே கொஞ்சம் குழப்பமாக இருக்குது சார், ஆனால் நீங்கள் சொன்ன இந்த அஞ்சு சப்ஜெக்டில் எனக்கு நேஷனல் மட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட் சார் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு படிச்சிங்க. ஓகேவா சார்? அதுக்கப்புறம் வந்து நேஷனல் படித்தோன்னே ஹிஸ்ட்ரி அதோட கம்பைன் ஆகும் சார், நான் ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், செகண்ட் ஹிஸ்ட்ரி படிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நான் ஒரு ஆங்கிளில் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை வந்து உங்களுக்கு எந்த நான் சொன்ன அஞ்சில் வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஆங்கிளை கூட நீங்கள் போட்டு படிச்சிங்க, அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது ரெண்டாவது டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் படிக்கலாம்? இது எல்லாருக்குமே இருக்க டவுட். சார் எக்ஸாமுக்கு என்ன ஒரு எழுபது நாள் தான் இருக்குது, ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சிட்டேன் அது முடிச்சிட்டேன், இன்னும் இவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, ஸோ அப்போ நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படித்தா முடிக்க முடியும் அப்படின்ற டவுட் வந்து நிறைய கேட்குறீங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்னுடைய பதில் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நீங்கள் ஒரு நாள் முழுக்க, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் படித்தாலும் பத்தாது. ஏன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ண வேண்டியது நிறைய இருந்துகிட்டே இருக்கும், டக்கு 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 டக்குன்னு இன்னொன்று வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து எவ்வளவு நேரம் படிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு படிக்கிறோன்றது தான் முக்கியம். ஸோ அப்போ எவ்வளவு படிக்கிறோன்றது இதை பொறுத்து இருக்குன்னா நீங்கள் போடக்கூடிய ஷெடியூல். அப்போது ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ மணி நேரம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஷெடியூல் போகிறத விட ஒரு நாளைக்கு நான் இவ்வளவு டாப்பிக்கை படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஷெடியூல் போடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ் வந்து ரெண்டு மணி நேரம் படிக்கிறேன், இது தேவையில்லை. நான் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்ஸ்த்து புக்கை கம்ப்ளீட் பண்ணேன், இது குட். ஸோ அப்போ தமிழில் என்ன டாபிக் முடிக்க போகிறேன், மேக்ஸில் என்ன டாபிக் முடிக்க போகிறேன், பாலிட்டியில் வந்து என்ன டாபிக் முடிக்க போகிறேன். ஸோ அப்போது என்ன அப்படின்னா டாபிக் போட்டு படிங்க, டைம் போட்டு படிக்காதீங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்னென்னா நீங்கள் டாபிக் போட்டு படித்தா அது எவ்வளோ நேரம்னா போகலாம், கிடைக்கக்கூடிய நேரம் ஃபுல்லாக படிக்கணும், அவ்வளோதான். என்னது கிடைக்கக்கூடிய நேரம் முழுவதும் நீங்கள் படித்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும், அதை தெரிஞ்சுங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து எவ்வளோ நேரம் படிக்கலாம்னா இங்கே நேரம் முக்கியம் இல்லை, டாபிக் முக்கியம். டாபிக் பேஸ் பண்ணி படிங்க, டைம் பேஸ் பண்ணி படிக்காதீங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ டாபிக் அவ்வளோ டாபிக்ன்ற மாதிரி பிளான் போட்டு படிங்க. ஓகே, அது எவ்வளோ நேரம் போகுதுன்றதுலாம் கணக்கெடுக்காதீங்க, அந்த டாப்பிக்கை முடிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு நாள் போகிற டாபிக் வந்து எட்டு மணி நேரத்தில் முடிக்க முடியும், ஒரு நாள் டாபிக் வந்து பார்த்தோன்னா ஆறு மணி நேரம், ஒரு நாள் டாபிக் அஞ்சு மணி நேரத்தில் முடிச்சிடும். ஸோ அப்போ டைமிங்கே முக்கியம் கிடையாது. ஓகேங்களா? இங்கே வந்து டாபிக் தான் முக்கியம். டாபிக் பேஸ் பண்ணி படிங்க, டைம் பேஸ் பண்ணி படிக்காதீங்க. ஓகே, அடுத்து மூணாவது விஷயம் வந்து அதிகாலையில் எழுந்து படிக்கலாமா? இது எல்லாருக்குமே டவுட்டு. ஏன் அப்படின்னா பாதி பேரால் வந்து காலைல எந்திரிக்கிறதே ரொம்ப கடுப்பான விஷயம். அதிகாலை என்பதே ஒரு சிலர் வந்து பார்த்தா காலைல எட்டு மணி தான்.
ஓகே, நாலு மணிக்கு எதுனா நள்ளிரவு நாயாசர் எழுந்து படிக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாள் தான் நிறைய பேர் இருக்கீங்க. சரியா? ஸோ அப்போது பாதி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமே எப்போ வருது? இப்போலாம் நைட்டு நம்மளால் முழிக்க சொன்னால் என்ன பண்ணுவார், ஓ பன்னெண்டு மணின்றது ஒரு மணி வரைக்கும் கூட முழிக்க முடியும். ஆனால் அந்த வெடிகாலன்றது எல்லாருக்குமே ஆகாத ஒரு விஷயம். சரி, நானும் அதே ஒரு கேட்டகரி தான். அதனால தான் நான் வந்து சரியாக தெளிவாக சொல்கிறேன். நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் முழிக்க சொன்னால் முழிச்சிட்டு இருப்பேன். ஆனால் அந்த வெடிகாலம் நாலு மணி அஞ்சு மணின்றது பார்த்தீங்கன்னா அது நமக்கு வெடிகாலம் கிடையாது, நள்ளிரவு. மிட் நைட்டில் ஏமா எழுப்புறதுன்னு தான் கேள்வி கேட்போம். எந்திரிக்கிறது எட்டு மணினா ஓகே. ஸோ அப்போது எல்லாருக்குமே என்ன ஒரு பயம் அப்படின்னா, காலையில் எழுந்து படித்தாதான் படிப்பா அப்படின்ற ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். சரியா? ஸோ இப்போ ஒருத்தர் தோத்துறா கூட பார்த்தோன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டேய் நீ வெடிகாலம் எழுந்து படிச்சியா, வெடிகாலம் எழுந்து படித்தா தான் நீ ஜெயிப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரியா? ஸோ இங்கே ஏன் அந்த வெடிகாலம் ஏந்து படிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஏதோ சொல்லுவாங்க, இந்த பிரம்ம முகூர்த்தம் டைமு, அந்த டைமில் உட்காந்து படித்தா தான் நம்ம மைண்ட் அப்படியே பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு விஷயமா இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் நம்ம மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எதையுமே யோசிக்க மாட்டோம். ஏன்னா இப்போ ஈவினிங் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக நடந்த நிகழ்வு எல்லாமே நம்ம மைண்டில் ஓடிட்டுருக்கும். சரி, அப்போ காலையில் வந்து நம்ம மைண்டு ரிலாக்ஸ் ஆகிட்ட பிறகு எழுந்து படிக்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக படிக்கிறதுனால நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். படித்ததெல்லாம் டேரெக்டாக மைண்டை போய் நிற்குன்றதுக்காக தான் காலையிலேருந்து படிக்கிறோம். ஓகேவா? ஆனால் இங்கே நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் காலையில் படிக்கிறீங்களா, மாலையில் படிக்கிறீங்களா, மதியம் படிக்கிறீங்களா, நள்ளிரவு படிக்கிறீங்களான்னு முக்கியமே கிடையாது. நல்லா படிக்கிறீங்களான்னு தான் முக்கியம். ஸோ அப்போ நல்லா படிக்கிறோம் அப்படின்னா நல்ல மனநிலையோடு படிக்கணும். அதாவது இன்ட்ரெஸ்ட்டு இன்வால்மெண்ட் இல்லாமல் நீங்கள் எப்போ படித்தாலும் மண்டையில் ஏறாதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ படித்தாலும் வேஸ்ட்டு தான். அது அதிகாலை எழுந்து இப்போலாம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதிகாலை எந்திரிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அலாரம், ஓகேவா, அஞ்சு நாலு மணிக்கு ஒரு அலாரம், நாலு மணிக்கு மிஸ் ஆச்சுன்னா நாலே காலுக்கு ஒரு அலாரம், அது மிஸ் ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஒரு அலாரம், அது மிஸ் ஆச்சுன்னா அஞ்சே காலுக்கு ஒரு அலாரம், இல்லை அஞ்சரை மணிக்கு ஒரு அலாரம். அப்போ எல்லா அலாரத்தையும் இட்டு கடைசியில் பார்த்தா எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க. சரியா? இந்த அதிகாலை பாவங்கள்லையும் நம்ம வந்து ஒரு வீடியோ போடலாம். அந்தளவுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து போயிட்டுருக்கும். சரியா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரே விஷயம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களால் எந்திரிக்க முடியும்னா எந்திரிச்சு படிங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் அதிகாலையில் படிக்கணுன்றது கம்பல்சரி கிடையாது. இங்கே என்ன கம்பல்சரினா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட் இருக்கும்போது மட்டும் படிங்க, மற்ற டைம்லாம் படிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் காலை இன்ட்ரெஸ்டே இருக்காது, அன்றைக்கி ஃபுல்லாக வந்து மைண்டே படிக்கின்ற எண்ணத்தோடு இருக்காது. ஆனால் புக்கை மட்டும் எடுத்து வச்சுப்பாங்க, அன்றைக்கி ஃபுல்லாக அதே பக்கத்தில் இருப்பாங்க, படிக்கவே மாட்டாங்க, அடுத்த பக்கம் தாண்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி படிக்கிறதுக்கு படிக்காமே இருக்கலாம். சரியா? ஸோ அப்போது ரெண்டு மணி நேரம் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ரெண்டு மணி நேரம் படிங்க. அப்புறம் வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சா புக்கை தூக்கி போட்டு வேறு என்ன வேலை இருந்தால் அதை போய் பாருங்கள். இன்ட்ரெஸ்டே இல்லாமல் படிக்கிறதும் வேஸ்ட்டு, இன்ட்ரெஸ்ட் இருந்து படிக்காமல் இருக்கிறதும் வேஸ்ட்டு. ஓகேவா? அதனால் அதிகாலை படிப்பு என்பது நல்ல விஷயந்தான், ஆனால் அது கட்டாயம் கிடையாது. அதிகாலை எழுந்துக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்போ எழுந்து படிங்க, பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஓகே, அடுத்தது நாலாவது விஷயம், மெயின்ஸ் தேர்வுக்கு சேர்த்து படிக்கலாமா? நிறைய பேர் வந்து சார் PRELIMS படிச்சுட்ருக்கேன், இப்போவே நான் வந்து மெயின்ஸுக்கும் சேர்ந்து படிக்கலாமா? அப்படி சேர்த்து படிக்க நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னால் PRELIMS சிலபஸே கவர் பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஃபால்ட்டு நிறைய பேருக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, PRELIMS எக்ஸாம் வந்துட்டு PRELIMS எக்ஸாம் எக்ஸாமுடைய ரிசல்ட்டு வந்துட்ட பிறகு நீங்கள் மெயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணால் கூட முடிச்சிட முடியும். ஓகேவா? இங்கே PRELIMS-ஐ விட மெயின்ஸ் ஈஸி தான், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். PRELIMS-ஐ விட மெயின்ஸ் நமக்கு ஈஸி தான். ஓகே, PRELIMS result வந்துட்ட பிறகு நீங்கள் உக்காஞ்சி ஃபுல் ஃபோக்கஸாக உக்காஞ்சி ப்ரிப்பேர் பண்ணால் கூட மெயின்ஸை கிளியர் பண்ண முடியும். அதனால் அதை ஒரு பெருசாக நினைக்காதீங்க. ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் வந்து PRELIMS எல்லாமே கவர் பண்ணுறீங்க, கவர் பண்ண முடியுது அப்படின்னா மெயின்ஸுக்கும் சேர்த்து படிங்க. இல்லை சார் PRELIMS-க்கு படிக்கிறதே எனக்கு கரெக்டாக இருக்குது, சேர்த்து படிக்க முடியல அப்படின்னா தாராளமாக PRELIMS-ஐ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மெயின்ஸை அப்புறம் பார்த்துக்கலாம். PRELIMS முடிச்சு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் மெயின்ஸு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஓகே, ஒரு நபர் ஒரே நேரத்தில் ரெண்டு வண்டியில் சவாரி செய்ய முடியாது. ஒரு நபர் ஒரே நேரத்தில் ரெண்டு வண்டியில் சவாரி செய்ய முடியாது. ஓகே, இல்லை சார் ரெண்டு ஸ்கூட்டர் நிற்கிச்சு, நான் ஒரு காலை இந்த பக்கம் ஒரு காலை இந்த பக்கம் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னா நம்ம சர்க்கஸ் மேன் கிடையாது, நம்ம சாதாரண மேன் தான். சரியா? சாதாரண மென், சாதாரண விமன். ஓகேவா? அப்போ அப்படின்னும் போது படித்தா PRELIMS படிங்க போதும். மெயின்ஸ் வந்து PRELIMS result வந்து இல்லை ரிசல்ட் இல்லை PRELIMS எக்ஸாம் முடிஞ்சு செப்டம்பர் பதினாலு முடியுதா, பதினஞ்சு தான் நீங்கள் மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. முடியும்னா படிங்க, முடியலன்னா தயவு செஞ்சு விட்ருங்க. முடியாத உட்காந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு படிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா PRELIMS விட்றாதீங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது ஆ அஞ்சாவது டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டிஸ்கஷன் எப்போது செய்யலாம்? சார் நான் இப்போ என் ஃப்ரெண்டோட குரூப் டிஸ்கஷன் பண்ணிட்டேன். ஸோ நம்மளால் வந்து எதுவுமே படிச்சிருக்க மாட்டாங்க, இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருப்போம், அதுக்குள்ளே குரூப் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா குரூப் டிஸ்கஷனில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? எத்தனையோ குரூப் டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கடும் வாக்குவாதத்தில் முடிவடைஞ்சிருக்கு, கடும் சண்டைகளில் முடிவடைஞ்சிருக்கு, இல்லை வந்து பார்த்தா சப்புன்னு முடிவடைஞ்சிருக்கும். சப்புன்னா என்ன அப்படின்னா, ஒருத்த மட்டுமே கொஷின் கேட்டுன்னு இருப்பான், ஒருத்த மட்டுமே ஆன்சர் பண்ணிருப்பான். ஸோ அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, அப்போது அந்த ஆன்சர் சொன்னவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் ஆன்சரே சொல்லாமல் கொஷின் மட்டும் கேட்டான் பாருங்க, அவனுக்கு வெறுப்பு தான் வரும். அடுத்த நாள் மூஞ்சிலே கூட முழிக்க மாட்டான். குரூப் டிஸ்கஷன் பண்ணி எத்தனையோ நட்புகள்லாம் பிரிஞ்சு போயிருக்கு. சரியா? எத்தனை பேர்லாம் பொறாமப்பட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான டிஸ்கஷனாக இருக்கணும். ஸோ ஆரோக்கியமான டிஸ்கஷனாக எப்படி சார் அப்படின்னா, இப்போது சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்போ நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மூணு பேருக்குமே சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றின ஃபுல் அறிவு தெரிஞ்சிருக்கணும். ஃபுல்லாக படிச்சு நானும் படிச்சேன்டா நீயும் படிச்ச, மூணு பேரும் சிந்து சமவெளி நாகரிகம் படிச்சோமாடா படிச்சிட்டோம், அப்போ உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் இது நல்லது.
ஒருத்தனை படிக்காமல் இருப்பான், டேய் நான் வந்து சும்மா மட்டும் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கலந்துப்பான். ஓகே, அவன் வந்து அந்த டிஸ்கஷன் இருக்கிறதும் ஒன்று தான், இருக்கு இல்லாததும் ஒன்று தான். கடைசியில் வெறுப்பாயிட்டு அடுத்த வாட்டி வரும்போது மொத்தம் குரூப் டிஸ்கஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணுவாங்க. கடைசியில் ரெண்டு பேர் இருப்பான், அதுக்கப்புறம் ஒரே ஒருத்தன் இருப்பான். அவன் மட்டும் வாங்கடா வாங்கன்னு கூட, ஏன்னா அவன் மட்டும் நல்லா படிக்கணும் இருப்பான், அவன் எல்லாத்தையும் ஆன்சர் சொல்லுவான். மற்ற என்ன அவன் கடுப்பாகுமா? அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது உடஞ்சிரும். அதனால் நல்லா எல்லாருக்கும் ஒரு பொதுவான சப்ஜெக்ட் தெரியுதுன்னா அதை வச்சு குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா உட்காந்து படிங்க. குரூப் டிஸ்கஷனால் எந்த ஒரு எக்ஸாமில் உங்களுடைய மார்க்கும் இன்க்ரீஸ் ஆகாது. ஓகேவா? அதை முதல்ல தெரிஞ்சுங்க. தனியாக உட்காந்து படித்தாலே நீங்கள் பத்து மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம். குரூப் டிஸ்கஷன் பண்ணாதான் நான் மார்க் எடுப்பேன்றது எப்படி தெரியுமா விஷயம்? ஆடத் தெரியாதவன் தெரு கோணல் என்றானான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது, ஒரு ஆங்கில பழமொழின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் படிக்காமல் படித்தது ஒழுங்காக ஞாபகம் வச்சுக்காதவன் தான் என்ன பண்ணிட்டுருப்பான், நான் குரூப் டிஸ்கஷன் பண்ணல, அதை பண்ணால் நான் வந்து மார்க் எடுத்துருவேன், நான் வந்து சிட்டி ரோபோ மாதிரி எல்லாத்தையும் மைண்டில் வச்சுப்பேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா ஏமாத்துக்கதை, வேறு ஒன்றும் கிடையாது. உக்காஞ்சி தனியாக படித்தாலே நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? அதை தெரிஞ்சுங்க. அப்போ குரூப் டிஸ்கஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு கிடையாது, இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க. ஓகேவா? அது நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம ஆரம்பிப்பாங்க, முதல்ல பாரதி ஆரம்பித்து கடைசி எடுத்து எம்எஸ் தோனி நிறுத்துவாங்க. பார்த்தியா போன ஷாட்டில் எம்எஸ் தோனி எம்எஸ் தோனி தான் world cup, T twenty world cup. இப்போ அடுத்து வந்து பார்த்தா ரோஹித் சர்மா பார்த்தல. ஸோ அப்போ எம்எஸ் தோனி அதுவும் வந்து பார்த்தோன்னா எப் எப்பேற்பட்ட வேர்ல்டு கப் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. Okay, super. அப்போ என்ன பண்ணால் சுரேஷ் ரெய்னா போவான், எம்எஸ் தோனி போவான், அப்புறம் வந்து தளபதி தவெக கட்சியில் வந்து நேற்று பேசின விஷயத்தை பற்றி சொல்லுவான். அடுத்த தலைவர் நம்ம சிஎம் தாண்டி சிஎம் யார், தளபதி தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். ஸோ அப்போ என்னென்னா டிஸ்கஷன் ஆரம்பிச்சது எதை பற்றிய? ஓகேவா? அதாவது அலாவுதீன் கில்ஜியுடைய தளபதியை பேச ஆரம்பிச்சவன் கடைசியில் என்ன பண்ணுவான், இளைய தளபதி வந்து நிற்பான். ஓகேவா? இல்லையா தலை தோனியை பற்றி பேசுவோம், இல்லை தளபதி விஜயை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ என்னென்னா அந்த டிஸ்கஷன் எங்கே எதுக்கு ஆரம்பிச்சுனே தெரியாமல் போயிட்டுருக்கும். அதனால் அந்த குரூப் டிஸ்கஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான டிஸ்கஷனாக இருக்கணும். எல்லாரும் படித்த ஒரு பொதுவான சப்ஜெக்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, முதல் படிங்க, அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது ஆறாவது டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாமா வேணாமா? ஏன் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது பாதி பேர் பயம் வந்துடும். ஐயோ இந்த டாப்பிக்லாம் நான் படிக்கவே இல்லையே, இப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பாதி பேர் டீம் சுட்டே போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ப்ரீவியஸ் கொஷினை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். எப்படி அப்படின்னா எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்கன்ற ஆங்கிளில் பார்க்கலாம். ஐயோ இப்படிலாம் கேட்டிருக்காங்களே, நான் இன்னும் இதெல்லாம் படிக்கவே இல்லையே, அதை படிக்கலையே, இதை படிக்கலையேன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒவ்வொரு டாப்பிக்கை பார்க்கும்போது பயப்படக்கூடாது, ஒவ்வொரு கொஷினும் பார்க்கும்போது பயப்படக்கூடாது.
நம்ம தெரிஞ்ச விஷயம் தான் சந்தோஷப்படணும், தெரியாத விஷயம் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு மட்டும் பாருங்கள். ஓகேவா? ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது எந்தெந்த ஆங்கிள்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாப்பிக்லாம் கவர் பண்ணியிருக்காங்க, நம்ம படித்த டாபிக் எவ்வளோ கவர் ஆகிருக்கு, இன்னும் நம்ம கவர் பண்ண டாபிக் எவ்வளோ இருக்குது, அந்த டாப்பிக்லாம் நம்ம எப்போ படிக்கலான்ற பிளான் போகிறதுக்கு ப்ரீவியஸ் கொஷினை வந்து பாருங்கள். ஆனால் மற்றபடி உக்காஞ்சி அதையே பார்த்து வந்து ஃபிக்ஸ் ஆகிடாதீங்க. ஓகேவா? கட்டாயம் பார்க்குன்ற விஷயம் கிடையாது, ஆனால் பார்த்தா நல்லாயிருக்கும். ஓகே, ப்ரீவியஸ் கொஷின் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு வீக்லி ஒன்ஸோ ஒன்ஸோ இல்லை டுவைஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு half an hour one hour வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை வந்து ஒதுக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணாலே போதும். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜராக இருக்கக்கூடிய ஒரு ஆறு டவுட்ஸ் வந்து நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வேறு ஒரு டவுட்ஸோடு நான் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, குரூப் டூ சம்மந்தமாக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது சம்மந்தமான வீடியோ பதிவு நான் அடுத்த வீடியோக்களை வந்து தர பார்க்குறேன். சரிங்களா? ஸோ நம்ம அடுத்து வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் கொஷினை பேஸ் பண்ணி தான் அனலைஸ் பண்ணி வீடியோ போட போகிறோம். அதுவும் வந்து அடுத்த நாட்கள் வந்து வரப்போகுது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.